பணி ஓய்வு காலத்தை கழிப்பதற்கு மிகவும் செலவு குறைந்த நாடுகளின் வரிசையில் இலங்கை முதலிடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான உலகளாவிய ஓய்வூதிய தரவரிசையின் வாழ்க்கை செலவு பிரிவில் அதிக மதிப்பெண் பெற்ற வாழவும் ஓய்வு பெறவும் மிகவும் மலிவான ஐந்து நாடுகளை இன்டர்நேஷனல் லிவிங் இதழ் அடையாளம் கண்டுள்ளது. காலநிலை, சுகாதார வசதிகள், விசா நடைமுறைகள், வாழ்க்கை முறை மற்றும் வாழ்க்கை செலவு ஆகிய அம்சங்களை அடிப்படையாக கொண்டு இந்த மதிப்பீடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் இலங்கை முதலிடத்தை பிடித்துள்ளது. குறைந்த செலவில் கிடைக்கும் உள்ளூர் போக்குவரத்து வசதிகள் மற்றும் எளிதில் பெறக்கூடிய ஓய்வூதிய விசாக்கள் இதற்கு முக்கிய காரணங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. இலங்கையில் ஒரு தம்பதியினர் மாதாந்தத்திற்கு சுமார் இரண்டாயிரத்தி இருநூறு அமெரிக்க டாலர் செலவில் வசதியான செழிப்பான வாழ்க்கை வாழ முடியும் எனவும் சீரான செலவு திட்டத்துடன் மாதத்திற்கு ஆயிரம் டாலர் செலவிலும் வாழ முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தரவரிசையில் இரண்டாம் இடத்தினை வியட்நாம் பெற்றுக் கொண்டுள்ளது. அந்நாட்டின் தலைநகர் ஹனோயில் சராசரி வாழ்வு செலவு மாதத்திற்கு ஆயிரத்தி எண்ணூறு டாலருக்கும் குறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. குறைந்த வாடகை வீடுகள் மற்றும் மலிவான சுகாதார சேவைகள் வியட்நாமின் சிறப்பம்சங்களாகும். இந்த தரவரிசையில் மூன்றாம் இடத்தை தாய்லாந்து பெற்றுள்ளது. சியாங்மை போன்ற நகரங்களிலும் ஹீவாஹின் போன்ற கடற்கரை நகரங்களிலும் ஒரு தம்பதியினர் மாதத்திற்கு சுமார் இரண்டாயிரம் டாலர் செலவில் நிம்மதியான வாழ்க்கை நடத்த முடியும். மலிவான வீடுகள், எளிதில் அணுகக்கூடிய சேவைகள் மற்றும் போக்குவரத்து வசதிகள் இங்கு கிடைக்கின்றன. இந்த பட்டியலின் நான்காம் இடத்தில் இந்தோனேஷியாவின் பாலி உள்ளது. கடற்கரைக்கு அருகில் உள்ள ஒரு விழாவை மாதத்திற்கு தொள்ளாயிரம் டாலருக்கு குறைவாக வாடகைக்கு பெற முடியும். பாலியில் மாதாந்த வாழ்வு செலவு ஆயிரத்து நானூறு டாலரில் சமாளிக்க முடியும். மேலும் தரமான சுகாதார வசதிகளும் உள்ளன. இந்த பட்டியலில் ஐந்தாம் இடத்தை மலேசியா பெற்றுள்ளது. பினாங்கில் மலிவான குடியிருப்புகள் கிடைப்பதுடன் ஒரு தம்பதியினர் மாதத்திற்கு சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு டாலர் செலவில் வசதியாக வாழ முடியும். அங்கு பொது போக்குவரத்து மற்றும் சுகாதார சேவைகள் நம்பகமானதும் குறைந்த செலவானதுமாகும். இந்த இடங்களை தனித்துவமாக்குவது குறைந்த விலை மட்டுமல்ல, அதனுடன் கிடைக்கும் வாழ்க்கை முறையே என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.